அதிமுகவின் கிளை, வார்டு, வட்டங்கள் மற்றும் சார்பு அமைப்புகளின் பணிகள், செயல்பாடுகள் குறித்து நேரடியாக கள ஆய்வு செய்ய கள ஆய்வுக்குழு ஒன்றை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி நியமித்தார். இதையடுத்து கடந்த பதினொன்றாம் தேதி நியமிக்கப்பட்ட குழு சார்பாக எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நியமிக்கப்பட்ட தலைவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் கள ஆய்வு கூட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் அதிமுகவின் மதுரை மாநகர் மாவட்ட கழகத்திற்கான கள ஆய்வு கூட்டம் காமராஜர் சாலையில் உள்ள தனியார் அரங்கில் துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன், அமைப்பு செயலாளர் செம்மலை, மாவட்ட செயலாளர் செல்லூர் ராஜு தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பகுதி கழக செயலாளரிடம் உறுப்பினர் சேர்க்கை குறித்து விசாரித்துக் கொண்டிருந்த போது அதிமுக உறுப்பினர்களான பைக்கரா பகுதியை சேர்ந்த இளஞ்செழியன் மற்றும் பிபி குளம் பகுதியை சேர்ந்த ராமச்சந்திரன் ஆகியோர் மேடைக்கு வந்து பகுதி கழக நிர்வாகிகளை விசாரிப்பது போல மாவட்ட செயலாளர் செல்லூர் ராஜையும் விசாரிக்க வேண்டும் என தெரிவித்த உடனே சட்டென்று அங்கிருந்த நிர்வாகிகள் இருவரையும் மேடையிலிருந்து தள்ளிவிட்டு கடுமையாக தாக்கியதால் மோதல் ஏற்பட்டு பதற்றமான சூழல் நிலவியது. கூட்டத்தில் ஒரு சில அதிமுக நிர்வாகிகள் தங்களை பேச அனுமதிக்க வேண்டும் என பைக்கார பகுதியை சேர்ந்த செழியன், முனிசாலை சரவணன் மற்றும் ராமச்சந்திரன் ஆகியோர் முன்னாள் அமைச்சர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தரப்பினருக்கும் அதேபோல் டாக்டர் சரவணன் ஆதரவாளர்கள் ஒருவருக்கொருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். இரு தரப்பிற்கும் இடையே அரசியல் போட்டி நிலவி வருகிறது. செல்லூர் ராஜு கடந்த எம்பி தேர்தல் முதலே சரவணனுக்கு எதிராக உள்ளடி வேலை செய்ததாக கட்சி வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. செல்லூர் ராஜு டாக்டர் சரவணன் மதுரையில் அதிமுகவின் வளர்ச்சியை எட்டக்கூடாது என நினைக்கிறார். செல்லூர் ராஜுவை மிஞ்சி அரசியல் செய்ய வேண்டும் என டாக்டர் சரவணன் நினைக்கிறார். இதனால் இரு தரப்புக்கும் இடையில் மறைமுக அரசியல் நடந்து வருகிறது. இந்த பிரச்சனை மூலம் இரு தரப்புக்கும் இடையே உள்ள அரசியல் வெளிப்பட்டுள்ளது. நத்தம் விஸ்வநாதன், செம்மலை உள்ளிட்டோர் சமாதானம் செய்ததை தொடர்ந்து மேடையில் அமர்ந்திருந்த டாக்டர் சரவணனுக்கு எதிராக சிலர் கோஷம் எழுப்பினர். பின்னர் என்ன நடந்தது என்று எங்களுக்கு இன்னும் புரியவில்லை என மேடையில் நத்தம் விஸ்வநாதன் சமாதானம் செய்து பேசுகையில் கட்சியை செயல்பட விடாமல் சிலர் தடுப்பதாக நிர்வாகிகள் கூச்சலிட்டனர். சம்பவத்தை கேள்விப்பட்ட அரங்கத்தின் உள்ளே வந்த காவல்துறையினரிடம் இது கட்சி விவகாரம், காவல்துறை இதில் தலையிட வேண்டாம் என நத்தம் விஸ்வநாதன் தெரிவித்தார். பின்னர் நத்தம் விஸ்வநாதன் செம்மலை அளித்த பேட்டியில் எந்த மோதலும் இல்லை, அதிமுகவில் பிரச்சனை இருப்பது போல பூதாகரமாக்க முயல்கின்றனர், இது மிகைப்படுத்தப்பட்ட கற்பனை, அதிமுகவில் சலசலப்பு இல்லை, கட்சியினரிடம் பணிபுரிவதில் போட்டியுள்ளது, அவ்வளவே. கட்சியினர் பேசுவதற்கு அனுமதி கேட்டனர், அதை தருவதாக சொன்னோம், பிரச்சனை முடிந்துவிட்டது.
கள ஆய்வு முடிந்தவுடன் வாய்ப்பு தருவதாக சொன்னோம். அதற்குள் சிலர் எழுப்பிய சத்தத்தை பெரிதாக்கிவிட்டனர் என்றனர். முன்னதாக நேரடியாக கள ஆய்வு செய்ய கள ஆய்வு குழுவில் K P Munusamy, Natham Viswanathan, Dindigul Srinivasan, S P Velumani, P Thangamani, T Jayakumar, C V Shanmugam, Semmalai Arunachalam, ப வளர்மதி ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். நியமிக்கப்பட்ட தலைவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் கள ஆய்வு கூட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நெல்லை, கும்பகோணம் கள ஆய்வு கூட்டத்தில் மோதல் வெடித்தது. முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் நடைபெற்ற பிரச்சனையால் பரபரப்பு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.